இந்த குத்து விளக்கு வந்து ஒன்று ஏற்றணுமா ரெண்டு ஏற்றணுமான்னு சொல்லலாம். காமாட்சி விளக்கே தான். இந்த காமாட்சி விளக்குலாம் அதுக்கு பிறகு வந்தது தான். ஸோ ஆதி காலத்துலேருந்து நம்ம ஏற்றுறது குத்து விளக்கு. பொண்ணை வந்து பார்த்துட்டு வந்தாலே எப்பா எப்படி இருக்கா தெரியுமா, குத்து விளக்கு மாதிரி இருக்கா அப்படின்வாங்க. அது குட்டையாக இருந்தாலுமே குத்து விளக்கு மாதிரி இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. குத்து விளக்குக்கு என்ன ஒரு மகிமை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மும்மூர்த்திகளும் அதில் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த என்ன பண்ணணும்னா இந்த இரண்டு முட்டியும் இந்த இரண்டு கைகளும் மட்டும்தான் பூமியில் இருக்கும், நெற்றியும்.
லேடிஸ்
பஞ்சசம்ஸ்காரம், நமஸ்காரம். இந்த ஆண்கள் பண்ணுறது வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரமா பரமாத்மா அப்படின்னு. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த உடலை விட்டு நம்மளுடைய ஜீவன் சுவாமிகிட்ட போய் சேரணும், நம்ம வந்து முக்தி அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்ச.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்கள் நிறைய பதிவுகள் வந்து பரிகாரங்களை பற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, நம்ம வீடுகளில் விளக்கேற்றுவோம் இல்லையா, தீபத்தின் வழியாக தான் நம்ம இறைவனை பார்க்குறோம். ஸோ விளக்கேற்றும் பொழுது எத்தனையோ விளக்குகள் அகல்லேருந்து ஆரம்பித்து காமாட்சி அம்மன் விளக்குன்னு நிறைய இருந்தாலும் குத்து விளக்குக்கு ஏன் சாஸ்திரத்தில் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதனுடைய மகிமைகள் தாத்பரியம் என்ன மேம்?
சூப்பரான கொஸ்டின் ஸ்ரீவித்யா. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து சொல்லும் பொழுதே அப்பா குத்து விளக்கு மாதிரி இருக்கா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்.
கல்யாணம் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக பழைய காலத்து படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணை வந்து பார்த்துட்டு வந்தாலே எப்பா எப்படி இருக்கா தெரியுமா, குத்து விளக்கு மாதிரி இருக்கா அப்படின்வாங்க. அது குட்டையாக இருந்தாலுமே குத்து விளக்கு மாதிரி இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு குத்து விளக்குக்கு என்ன ஒரு மகிமை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மும்மூர்த்திகளும் அதில் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த சக்திகள் மூன்றும் இணையிறது அப்படின்னா குத்து விளக்கு தான். இந்த குத்து விளக்குக்கு வந்து எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரம்மா அப்படிங்கிறவர் வந்து பாதம், இந்த ஒரு பீடம் மாதிரி இருக்கு இல்லையா குத்து விளக்கில், அது வந்து பிரம்மா. இந்த நடு தண்டு பகுதி வந்து மகாவிஷ்ணு. அந்த முகம் இருக்கு இல்லையா, அந்த விளக்கு எரியறது, அது வந்து சிவன். ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஸோ இதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவனை எப்படி நம்ம சொல்கிறோமோ துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு இப்படி சொல்கிறோம். இந்த குத்து விளக்கில் வந்து அஞ்சு முகம் இருக்குது. இந்த அஞ்சு முகத்துக்கு என்ன தாத்பரியம்னு கேட்டிங்கன்னா பஞ்சபூதங்கள். அதாவது பஞ்சபூதங்கள் நிலம், நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, இந்த அஞ்சும் சேர்ந்தது. அப்போது ஏன் நம்ம வந்து அந்த குத்து விளக்கை வந்து ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல வந்து இருக்குது. நமக்கு இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம எப்படி அடக்கி கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு பிரம்மா, வந்து படைக்கிறார், மகாவிஷ்ணு வந்து காப்பாற்றுகிறார், சிவபெருமான் வந்து அழிக்கிறார். ஸோ படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றும் செய்யக்கூடிய இந்த சக்திகள் வந்து பஞ்சபூதங்கள்ல அடங்கி நாம் அதை வழிபடும் பொழுது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய, நம்ம உடம்புலையுமே பஞ்சபூதம் இருக்குது இல்லையா? ஸோ நமக்கு இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களும் நம்ம என்ன இறை சக்திகிட்ட நம்மளை அர்ப்பணிக்கிறோமோ, ஸோ அந்த குத்துவிளக்கேற்றி நம்ம நமஸ்காரம் பண்ணும்போது என்ன பண்ணுறோன்னா, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அங்கங்கள் வந்து பூமியில் வந்து படுறது. சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்கிறோம். அது ஆண்கள் பண்ணுவாங்க. லேடிஸ் என்ன பண்ணணும்னா, இந்த இரண்டு முட்டியும் இந்த இரண்டு கைகளும் மட்டும்தான் பூமியில் இருக்கும், நெற்றியும். பஞ்சசம்ஸ்காரம் நமஸ்காரம். இந்த ஆண்கள் பண்ணுறது வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறது. அதனால் இந்த லேடிஸ்க்கு வந்து நம்ம முட்டி போட்டு தான் நம்ம நமஸ்காரம் பண்ணணுமே தவிர பெண்களினுடைய மார்பகங்கள் பூமியில் பட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இது சாஸ்திரம் சொல்லுது. அப்போது இந்த குத்து விளக்குக்கு இருக்கக்கூடியது, இப்போ இந்த குத்து விளக்கில் வந்து அஞ்சு முகமும் நம்ம ஏற்றுறோம். இந்த அஞ்சு முகமும் நம்ம ஏற்றும் பொழுது அந்த பஞ்சு திரியை போட்டு அதில் வந்து நெய் விட்டு அதில் ஏற்றும் பொழுது நம்ம மனசு வந்து மொத்தமும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்னு. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த உடலை விட்டு நம்மளுடைய ஜீவன் சுவாமிகிட்ட போய் சேரணும், நம்ம வந்து முக்தி அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம அடக்கி ஆள வேண்டும். இந்த விளக்கேத்தரிச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த அஞ்சு முகத்துக்கும் என்னன்னா, ஃபஸ்ட்டு முகம் நம்ம ஏற்றுறோம் இல்லையா, நம்மளுடைய ஆயுள், ஆரோக்கியம், திருமணம், தொழில், நம்மளுடைய ஐஸ்வர்யம், இந்த அஞ்சும் அஞ்சு முகங்களாக இருக்குது. ஸோ இந்த அஞ்சுமே நமக்கு எப்பொழுதும் ஒரு பிரகாசமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளியை கொடுத்து நம்மளுடைய அந்த ஆத்மா வந்து சுவாமிக்கிட்ட போய் நம்ம அதுக்கான அடைக்கலம், அந்த ஆத்மா வந்து சுவாமிகிட்ட போய் அடைக்கலம் ஆறுது இல்லையா, அதற்கு நம்ம இந்த ஜோதி வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த பூமியில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை மொத்தத்தையும் அந்த நெய் விட்டு நம்ம ஏற்றுறோம் இல்லையா, நெய் விடுறோம், எண்ணெய் விடுறோம், இது எல்லாம் இது வந்து நம்ம வாழ்நாள் பூரா அந்த குத்து விளக்குக்கு இந்த மாதிரி ஏற்றி நம்ம பூஜை பண்ணும்பொழுது நம்மளுடைய ஆயுள் முடியறச்சு இந்த ஆத்மா போய் சுவாமியை போய் சேரும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த குத்து விளக்கு வந்து ஒன்று ஏற்றணுமா ரெண்டு ஏற்றணுமான்னு டவுட் வரும். எப்பொழுதுமே குத்து விளக்கு ரெண்டாக தான் ஏற்றணும். ஒரு நீங்கள் வந்து விளக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விளக்கு ஏற்றலாம். தினமும் வீட்டில் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா ரெண்டு குத்து விளக்கு ஏற்றணும். இது கணவனும் மனைவியும் மாதிரி, பரமசிவன் பார்வதி, அதனால் மகாவிஷ்ணுவும் தாயாரும், பிரம்மாவும் சரஸ்வதியும். அதனால் ரெண்டு விளக்கு ஜோடியாக ஏற்றும் பொழுது நம்மளுடைய கணவன் மனைவி வாழ்க்கை வந்து நம்ம பிரியாமல் இருப்போம். அதனால் இது வந்து இப்போ நம்ம சொல்லலாம் காமாட்சி விளக்கே தான். இந்த காமாட்சி விளக்குலாம் அதுக்கு பிறகு வந்தது தான். ஸோ ஆதி காலத்துலேருந்து நம்ம ஏற்றுறது குத்து விளக்கு தான். பஞ்சுத்திரி போட்டு அந்த குத்து விளக்கில் வந்து தூய்மையான பசு நெய், ஏன்னா எருமை நெய்யும் இருக்குது, பசு நெய் விட்டு நம்ம இந்த விளக்கேற்றும் பொழுது ஒரு புஷ்பத்தையும் வச்சு நம்ம வணங்கினோம்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும், நான் சொன்னேன் இல்லையா, ஆயுள், ஆரோக்கியம், திருமணம், நமக்கு வரக்கூடிய குழந்தை செல்வம், ஐஸ்வர்யம், இது எல்லாமே நமக்கு நிறைவாக கிடைக்கும்.
மேம், பொதுவாக குத்துவிளக்கின் சிறப்புகள் எல்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ இந்த குத்துவிளக்கு பூஜை அப்படின்னு இருக்கு இல்லையா, குத்துவிளக்கு பூஜை வந்து எந்த கிழமைகளில் செய்கிறது சிறப்பு, எந்த நேரத்தை நம்ம பர்டிகுலராக சூஸ் பண்ணி செய்யணும்?
குத்து விளக்கு பூஜை வெள்ளிக்கிழமையில செய்யலாம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு, அதாவது எட்டுலேருந்து ஒன்பது மணிங்கிறது சுக்கிரஹோரை. ஸோ இந்த சுக்கிரஹோரையில் குத்து விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்தில் மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் வியாழக்கிழமையில் குத்து விளக்கு பூஜை பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் பண்ணுறச்சு குபேரன் பூஜையை வந்து நம்ம குத்து விளக்கு பூஜையை செய்யலாம்.
ரொம்ப அருமையாக குத்துவிளக்கின் சிறப்புகள் பற்றியும் பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதே மாதிரி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று அம்பிகைகளும் முப்பெரும் சக்தியும் அடக்க முப்பெரும் சக்தியும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம். நல்ல ஒரு தகவலாக இருந்தது. நன்றி மேம்.